என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள, ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதே போல அக்டோபர் 22ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாளை ரெக்வஸ்டா இல்லை, நான் உரிமையோடு கேட்கிறேன். எனக்காக எனக்கு அனுப்ப போற வீடியோ என்னை ஆசீர்வதிக்கும். இந்த பிறந்தநாள் கிஃப்டை நான் தான் எதிர்பார்க்கிறேன்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிற ஜான் ஜெபராஜுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த நாளிலாகிலும் ஜான் ஜெபராஜ் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். பிறந்த நாளை நினைவு கூறுகிறதை பெரிய காரியமாக பார்க்கின்ற இந்த ஜான் ஜெபராஜ் அந்த பிறந்த நாள் கூட நான் மனம் திரும்ப வேண்டும், இனியாகலும் நான் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கவில்லை. மாறாக பெரிய பெரிய பொய்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார். அந்தபடி இன்றைய தினத்திலே அவர் ஒரு பாடலை வெளியிடப் போகிறார். அந்த பாடல் குறித்து ஒரு ப்ரொமோ வெளியிட்டிருந்தார். அதிலே கூறுவது மிகப்பெரிய பொய் என்னவென்றால், இவர் சிறையில் இருந்தபோது நாட்டு நலனுக்காக தியாகம் செய்து சிறைக்கு சென்றது போல, அல்லது கிறிஸ்துவுக்காக அரும்பாடுபட்டது நிமித்தம் பேதுரு எல்லாம் சிறையில் இருந்தார் அல்லவா, அதே போல சிறைக்கு சென்றது போல இவர் பாவித்து பேசுகிறார். இவர் சிறு பெண்ணிடம் தவறாக நடந்ததினால் சிறையில் அடைக்கப்பட்டார் ஜான் ஜெபராஜ். அந்த ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறார், என்னுடைய பக்கத்திலே இன்னொருத்தர் இருந்தார் என்று சொல்லி ஒருத்தரை காண்பிக்கிறார்.
ஏய், உன்னை மட்டும் தானே உள்ள வச்சிருந்தோம், உன் கூட இருந்தது அது யாரு?
என் கூட இருந்தவரை நீங்க பார்க்கலையா? கொஞ்சம்.
யார் அது என்று பார்த்தால் கையில கொஞ்சம் தக்காளி சாசு, காலில் கொஞ்சம் தக்காளி சாசு ஊற்றி கொண்டு இருக்கிறார். என்னப்பா இது? ஜான் ஜெபராஜ் சிறையிலே தன்னோடு கூட கடவுள் பேசியதாக சொல்லி இருக்கிறார்.
நான் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது நான் பிரசங்கித்த அநேக பிரசங்கங்கள் எனக்கு ஞாபகம் வந்தது. குறிப்பாய் ஆவியானவர் அதை ஞாபகப்படுத்தினார்.
இது உண்மையா என்று கேட்டால் இல்லை இல்லை. அதை எதை வைத்து சொல்லுகிறேன் என்று சொன்னால், உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் சிறையில் இருக்கும்போது ஜான் ஜெபராஜ் உண்மையிலேயே மனம் திரும்பி இருந்தால் கடவுள் கண்டிப்பாக வந்து பேசியிருப்பார். அல்லது ஜான் ஜெபராஜ் நீ மனம் திரும்பு என்று சொல்லி கடவுள் உணர்த்தி இருப்பார். ஒருவேளை அப்படி கடவுள் பேசியிருந்தால் ஜான் ஜெபராஜ் வெளியே வந்தது என்ன செய்திருப்பார் தெரியுமா? முதலாவது நான் செய்தது அனைத்தும் தவறு என்று சொல்லி அந்த தவறை எப்படி சரி பண்ணலாம் என்று சொல்லி யோசித்திருப்பார். தன்னுடைய சொந்த மனைவி பிள்ளைகளுக்கு துரோகம் செய்ய காரணமாக இருந்த அந்த கள்ளக்காதலியை கழற்றி விட்டிருப்பார். மாறாக ஜான் ஜெபராஜ் செய்தது என்ன? அந்த கள்ளக்காதலியை கூட்டிக் கொண்டு இப்போது கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார் கோயம்புத்தூர்ல. 1.5 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது, மனைவியோடு பேசவில்லை, என் பெற்ற பிள்ளையிடத்திலே கூட பேசவில்லை. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்!
இவன் சொல்லுகிறான் கடவுள் என்னிடத்திலே பேசினார். கடவுள் பேசினால் மனமாற்றம் இல்லாமல் எப்படி இருக்கும்? இரண்டாவது, ஜான் ஜெபராஜ் நடிகர் விஜயை பின்பற்றுகிற நபர். விஜய் போல தற்பெருமை எண்ணம் கொண்ட ஒரு நபர். விஜய் நான் தான் கெரியர் உச்சம் என்று சொல்வார். இவன் நான் தான் ட்ரெண்டிங்கிலே நம்பர் 1, என்னுடைய போட்டியை விஜய் என்று சொல்வார்.
அண்ட் ட்ரெண்டிங் 5ல நம்ம இருக்கிறோம். நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான்.
விஜய் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடினால் அதை காப்பி எடுத்து அப்படியே இங்கே ஒரு நடனம் போட்டார்.
ஒரு யூத ராஜ சிங்கம் ஒண்ணு என் பக்கத்துல அல்லேலூயா. பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கண்ட
இப்பொழுதும் தன் மீது சிம்பதி கிரியேட் ஆக வேண்டும் என்று சொல்லி விஜய் கையாண்ட வழியைத்தான் இவரும் கையாண்டிருக்கிறார். விஜய் கரூர்லே 41 பேர் சாவுக்கு காரணமாக இருந்தார். தன்னுடைய அலட்சியத்தின் காரணமாக தன்னை நம்பி வந்த மக்கள் செத்து போனது கூட தெரிந்தும் கூட பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிப்போனான் விஜய். சில நாட்கள் கழித்து, ஐயோ நான் செய்த தவறு, என்னுடைய சுயநலத்திற்காக மக்களை அதிக நேரம் காக்க வைத்து விட்டேன், நான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வான் என்று பார்த்தால் தன் மீது சிம்பதி வர வேண்டும் என்கிற காரணத்திற்காக சோகமாக மூஞ்சை வைத்துக் கொண்டு அடுத்தவர்கள் மீது பழி போட்ட ஆரம்பித்தான். அரசாங்கத்தின் மீது பழி போட்டான். சிஎம் சார், நான் வீட்டில் இல்லைன்னா ஆஃபீஸில் தான் இருப்பேன், அவங்கள விட்டுருங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏண்டா அவங்கள கொன்னது அரசாங்கமாக கொன்னுச்சு, நீ தானடா உன்னோட சுயநலத்திற்காக கொன்ன. சரி, இப்போ இதுதான் அந்த விஜய் கையாண்ட வழி. இதே வழியைத்தான் ஜான் ஜெபராஜ் இப்பொழுதும் பின்பற்றுகிறார்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி.
கடந்த வருடம் என்னுடைய பிறந்த நாள் அன்று என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள, ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதை
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
நான் வெளியே வந்த பின்பதாக என்னை பிற மதத்தினரும் சந்தித்து என்று சொன்னாங்க, எங்களுக்கு தெரியும் சார், நீங்க அதை செஞ்சிருக்க மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும் சார், இது வந்து நிச்சயமாய் வெளியே வரும், நீங்க நீதிமானாய் வெளியே வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார்னு சொன்னாங்க.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
இனி என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடவே கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டு சில காரியத்தை செய்தார்கள். அந்த அளவுக்கு வக்கரம், அந்த அளவுக்கு கோபம் ஏன்னு தெரியல எனக்கு.
<laughs> ஜான் ஜெபராஜ் செய்த தவறு ஒழுக்கக்கேடான விஷயம், அதனுடைய விளைவுதான் சிறைக்கு சென்றது எல்லாம். அவன் நடத்தி கொண்டிருந்த சபையிலிருந்து அவனுடைய மக்களை துரத்தி விட்ட காரியங்கள் எல்லாம் நடந்தது. ஆனால் இப்பொழுது வீடியோவில் தோன்றி நான் ரொம்ப நல்லவனாக்கும், என்னை எல்லாரும் அனாதையாக்கி விட்டார்கள், ஆகவே எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்கள், நான் அனாதை இல்லை என்பதை நிரூபியுங்கள் என்பதாக இங்கே ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறார்.
இனிமே நீ வாழ்க்கை ஃபுல்லா அனாதையா தான் இருப்ப, உனக்கு யாரும் உன்னை கொண்டாட மாட்டார்கள், உன்னை நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்காக உங்களுக்கு பெரிய கேக் வாங்க முடியலனாலும் ஒரு சின்ன 100 ரூபா கேக், ஒரு 50 ரூபா கேக் வாங்கி நீங்க கேக் கட் பண்ணி நீங்க சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை, ஜான் அண்ணே நீங்க அனாதை இல்லை, நாங்க உங்க கூட இருக்கிறோம்.
உண்மையிலே ஜான் ஜெபராஜை எல்லாரும் அனாதையாக்கினார்களா? இல்லை ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சொந்த குடும்பத்தை அனாதையாக்கினாரா? யார் அனாதை? ஜான் ஜெபராஜுக்கு இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான முட்டாள் ரசிகர்கள் உண்டு, கள்ளக்காதலி உண்டு, அடைக்கலம் கொடுக்க பல ரசிகைகள் உண்டு. ஜான் ஜெபராஜ் எந்த இடத்திலும் இங்கே அனாதை இல்லை, அது அவனுக்கும் தெரியும். ஆனால் ஜெபராஜுடைய இச்சையினால், கள்ளக்காதலி மீது கொண்ட மோகத்தினால் அவன் விட்டு விட்டு போனான் அல்லவா? மனைவி, அவன் பெற்ற பிள்ளை, அவர்கள் தான் தற்போது அனாதை. ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்படும் போது கூட ஜான் ஜெபராஜ் அனாதை இல்லை, அவனோடு கூட கள்ளக்காதலி இருந்தார். அவன் அந்த அறையில தங்கி இருக்கும்போது காவலர்கள் அவனை கைது செய்கிறார்கள் அல்லவா? அப்போது எடுத்த புகைப்படத்திலே கள்ளக்காதலி கூட இருக்கிறாள். ஜான் ஜெபராஜ் சிறையிலிருந்து வெளியே வந்தான் அல்லவா? யார் காரணம்? பால் தங்கையா. ஜான் ஜெபராஜ் செய்த குற்றத்தின் காரணமாக கோயம்புத்தூர் கோர்ட்டிலே அவனுக்கு பெயில் கிடைக்கவே இல்லை. உடனடியாக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பால் தங்கையா பெரிய அளவு பணம் செலவு செய்து பெரிய வக்கீலை நியமித்து ஹைகோர்ட்ல போய் ஜாமீன் வாங்கினார்கள்.
I was able to meet one of the senior most counsel lawyer, Mr. Subhash Babu from Madurai. I appointed him to fight the case on behalf of John Jebaraj.
இங்கே ஜான் ஜெபராஜ் அனாதையா, அவனுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறது அல்லவா? ஆனால் வீடியோல பேசும்போது எனக்கு யாருமே இல்லை, எனக்கு நீங்கள் வீடியோ அனுப்பி தாருங்கள், நான் அனாதை இல்லை என்பதை நிரூபியுங்கள் என்கிறது போல பேசுவது அல்பத்தனமாக தெரியவில்லை. இந்த ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறார், பேதுருவு தன்னுடைய சுய முயற்சியினால் வெளியே வரவில்லை, கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி நம்பினார் என்று சொல்லி,
ஆனால் பேதுரு நீச்சல் அடிக்க முயற்சிக்கவே இல்லை. அழைத்தவர் அவராயிருந்தால் நிச்சயமா என்னை மூழ்க விட மாட்டார். இந்த தாட் தான் என்னை ஜெயில பலப்படுத்தினது.
அதை போலத்தான் நானும் என்று சொல்லி பேதுருவோடு கொண்டு ஒப்பிட்டு பேசுகிறார். இது உண்மையா?
போய் 100% போய். ஜான் ஜெபராஜ் சுயமாக எதுவும் முயற்சி செய்யாமல் கடவுள் நேரடியாக வந்து காப்பாற்றினாரா? இல்லை. பால் தங்கையா அவ்வளவு பணம் செலவு செய்ததினால்தான் அப்பொழுது அவனுக்கு ஜாமீன் கிடைத்தது. சொல்வது அத்தனையும் பொய்யாக இருக்கிறது. நான் இந்த தப்பும் செய்யவில்லை என்கிறது போல பேசுகிறார் அல்லவா? மற்றவர்கள் தான் எனக்கு சதி செய்கிறார்கள் என்று சொல்லி. இது உண்மையா? இல்லை. இந்த ஜான் ஜெபராஜுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்த இந்த பால் தங்கையாவே ஜான் ஜெபராஜ் விழுந்து போனான் என்று சொல்லி பேசியிருக்கிறார்.
Don't become too righteous when somebody falls away. Let's learn to give a helping hand. And that's what I have done in this situation for John Jebaraj.
அவன் விழுந்து போனான் உண்மைதான், ஆனாலும் நான் அவனுக்கு உதவி செய்தேன் என்கிறதாக பால் தங்கையா பேசியிருக்கிறார். ஆனால் இப்பொழுது ஜான் ஜெபராஜ் வந்து பேசுகிறார், எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள் என்கிறது போல. இவனுடைய மனைவி பிள்ளைகள் கெட்டவர்கள், இவன் மட்டும் இவன் நல்லவன் போல பேசிக் கொண்டிருக்கிறான். கடந்த வருடத்திலே வெளியிட்ட ஆடியோவிலேயே சொல்லி இருக்கிறான், நான் கடந்த வருடம் ஜூன் மாதத்திலேயே என்னுடைய மனைவி பிள்ளைகளை விட்டு வீட்டை விட்டு வெளியேறினேன்.
ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டேன். ஜூன் மாதமே வந்துட்டு அதன் பின்பதாக நான் அவங்கக்கிட்ட சொன்ன காரியம், இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம், நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன்.
அடுத்ததாக அன்று காரணம், அப்பொழுது அந்த சர்ச்சிலே வருகிற அந்த பெண்ணோடு, அந்த கள்ளக்காதலியோடு தொடர்பு இருந்தது. அது அந்த சர்ச்சுக்கே தெரியும். இந்த சர்ச்சை அவர்களை குற்றப்படுத்தி இருக்கிறது, தப்பு விட்டுவிடு என்று சொல்லி. ஆனால் கேட்கவில்லை. அப்படிப்பட்ட பெண்ணோடு அடுத்த திருமணம் செய்வதற்கு ஆலோசனையும் பேசியிருக்கிறார்கள்.
எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சிருந்தோம்.
இதை ஜான் ஜெபராஜை ஒத்துக்கொண்டது. இது அயோக்கியத்தனம் இல்லையா? அப்ப இவ்வளவு அயோக்கியத்தனமும் செய்துவிட்டு நல்லவன் போல ஒரு அப்பாவி போல வந்து பேசுவதற்கு எப்படி நாக்கூசவில்லை? ஜான் ஜெபராஜ் ஒரு வீடியோ ப்ரமோ வெளியிட்டார். அதிலே ஒருவர் ஜான் ஜெபராஜுக்கு நீ உன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு சேர வேண்டும் என்று சொல்லி பேசியிருக்கிறார். அதற்கு ஜான் ஜெபராஜ் கொடுத்த ரிப்ளை, அது என்னுடைய பர்சனல் விஷயம், அதில் தலையிடக்கூடாது. என்னை ஜெயிலுக்கு அனுப்பின பெண்ணோடு கூட நான் சேர முடியாது. இயேசு கிறிஸ்து கூட பாவிகளை மன்னிப்பார், ஆனால் துரோகிகளை மன்னிக்க மாட்டார். பேதுருவை மன்னித்தார், யூதாஸ் காரியத்தை மன்னிக்கவில்லை என்கிறதாக சொல்லியிருக்கிறார். முதலாவது இந்த இவன் சொல்லுகிற இந்த காரியமே தவறு. இயேசு கிறிஸ்து பாவிகளை மன்னிப்பார், துரோகிகளை மன்னிக்க மாட்டார் என்கிறதே முதலாவது தவறு.
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நன்றியறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் கூட நன்மை செய்கிறார் என்று சொல்லி. யூதர்களை குறித்து ஸ்தேவான் சொல்லுகிறார், துரோகிகளா என்ன நீங்கள் அவரை கொலை செய்தீர்கள் என்று சொல்லி. அப்படிப்பட்ட மக்களை தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நின்ற போது, பிதாவே இவர்களை மன்னி, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி மன்னித்தார்.
தன்னை காட்டிக் கொடுத்த யூதாஸை இயேசு கிறிஸ்து மன்னிக்காமல் இல்லை, யூதாஸ் தான் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வராமல் போனான்.
இப்போ வேதாகமத்துக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஜான் ஜெபராஜ் கூறியிருக்கிறார். கடவுள் பாவிகளை மன்னிப்பார், துரோகிகளை மன்னிக்க மாட்டாரா, அதனால நானும் மன்னிக்க மாட்டேன். அதுவே முதலாவது தவறு. ரெண்டாவது, இவர் சொல்லுகிறது போல இவருடைய மனைவி துரோகி, இவர் மன்னிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நல்லவர் அப்படியா என்று கேட்டால் இல்லை. உண்மையிலே துரோகி யார் என்றால் ஜான் ஜெபராஜ். யார் துரோகம் செய்கிறது? ஜான் ஜெபராஜுடைய மனைவியா ஜான் ஜெபராஜுக்கு துரோகம் செய்து விட்டு வேற ஒருத்தனோடு ஓடி போனால்? இல்லை, ஜான் ஜெபராஜ் மனைவி பிள்ளைகளை விட்டு விட்டு கள்ளக்காதலோடு ஓடி போனானா? இங்கே யார் துரோகம் செய்தது? ஜெயிலுக்கு போனதை நியாயப்படுத்துவதற்காக ஜான் ஜெபராஜும் அவருடைய ஆதரவாளர்களும் கூறுகிற மிக மிக பெரிய பொய் அது தெரியுமா? ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு போனதனால் மனைவி தான் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ கேஸ் போட்டார் என்று சொல்லி, அது முதலாவது பொய். அந்த கேஸை படித்து பார்க்கிற யாரும் எளிதாக புரிந்து கொள்வார்கள், ஜான் ஜெபராஜ் மீது ஜான் ஜெபராஜோட மனைவி கேஸ் போடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி. இதுதான் ஜான் ஜெபராஜோட கேஸ் ரிப்போர்ட். நீங்களே ஆன்லைன்ல செக் பண்ணி பார்க்கலாம். இதிலே 5 பேருடைய லிஸ்ட் இருக்கிறது அல்லவா? 5 பேர் பெயர்கள் எல்லாம் XX என்று தான் போடுவார்கள். வழக்கறிஞருடைய பெயர்கள் போட்டிருக்கிறார்கள். அந்த முதலாவது பெயர் ஜான் ஜெபராஜ். அந்த ஜான் ஜெபராஜோட வழக்கறிஞர் சம்பத். அடுத்ததாக ஒரு 4 பேர்கள் இருக்கிறதா, 2 3 4 5 என்று சொல்லி. அது யார்? அதே ஒரே வழக்கிலே மொத்தம் 5 பேர் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். முதலாவது குற்றவாளி ஜான் ஜெபராஜ், அந்த ஜான் ஜெபராஜுடைய வழக்கறிஞர் சம்பத். இரண்டாவது குற்றவாளி ஜான் ஜெபராஜுடைய மச்சான் பாலசுப்ரமணியம் வழக்கறிஞர். மூன்றாவது குற்றவாளி, நான்காவது குற்றவாளி ஜான் ஜெபராஜுடைய மாமனார் மாமியார். ஐந்தாவது குற்றவாளி ஜான் ஜெபராஜுடைய மனைவி. அவர்களுக்கெல்லாம் ஒரே வழக்கறிஞர். அப்போ இவ்வாறு இருக்க ஒரே குற்றச்செயலில் 5 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜுடைய மனைவி குடும்பம் தான் அல்லது ஜான் ஜெபராஜை ஜெயிலுக்கு அனுப்புவதற்காக இந்த போக்சோ வழக்கு போட்டிருப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் எப்படி குற்றவாளி பட்டியலில் வர முடியும்? கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேண்டாம்? அப்போ அந்த சிறுமியிடத்துல விசாரிக்கிறார்கள். அந்த சிறுமியினிடத்துல விசாரித்ததன் அடிப்படையிலே ஜான் ஜெபராஜ் முதல் குற்றவாளி. அதே ஜான் ஜெபராஜ் என்ன குற்றம் செய்தாரோ அதே குற்றத்தை தான் ஜான் ஜெபராஜுடைய மச்சானும், அதாவது ஜான் ஜெபராஜுடைய மனைவியுடைய சகோதரன், அவரும் செய்திருக்கிறார். அவர்கள் 2 பேரும் பிரதான குற்றவாளிகள். அப்போ ஜான் ஜெபராஜுடைய மாமனார் மாமியார் மனைவி பேர் ஏன் இருக்கிறது? அவர்கள் குற்றத்தை மறைத்திருக்கிறார்கள், குற்றவாளிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். யாரை? ஜான் ஜெபராஜை காப்பாற்றுவதற்கு அவர்கள் ஆதரவாக இருந்ததற்காகத்தான் அவர்கள் மீதும் குற்றம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அப்போ ஜான் ஜெபராஜுடைய மனைவிதான் அவர்கள் மீது, ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த அளவுக்கு காமன் சென்ஸ் இல்லை. இந்த வழக்கு நான் பதிவு செய்தால் நானும் குற்றவாளியாக மாறுவேன், என்னுடைய குடும்பமும் கோர்ட்டில் நிற்கும் என்று தெரியாதா? தெரிந்தே அவர்கள் தங்களை தாங்களே மாட்டிக்கொள்வதற்காக, தன்னுடைய கணவனை பழிவாங்குவதற்காக தாங்களே வாலண்டரியாக போய் ஜெயிலுக்கு போக சம்மதிப்பார்களா? கொஞ்சம் காமன் சென்ஸ் வேண்டாம். என்ன பிரச்சனை என்றால், ஜான் ஜெபராஜ் வழக்கு இப்பொழுது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜ் பல முறை வாய்தா வாய்தா என்று சொல்லி கேட்டு பார்த்தார். ஜட்ஜி விடுவதாக இல்லை. இப்போது கடைசியாக தீர்ப்பு எழுதுவதற்கான நாட்கள் வந்துவிட்டது. ஆகவே ஜான் ஜெபராஜ் தன் மீது ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ண வேண்டும், தன் மீது எல்லாருக்கும் ஒரு பரிதாபம் வர வேண்டும் என்கிறதுக்கான முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே தான் அவன் எந்த ஒரு நடிகனை பின்பற்றினானோ அதே நடிகனுடைய ஃபார்முலாவை இங்கே அப்ளை பண்ணி கொண்டிருக்கிறான். இவன் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு தான் பாதிக்கப்பட்டதை போல வீடியோவில் பேசுகிறான். தயவு செய்து மக்கள் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் உங்கள் மூளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யோசித்து பாருங்கள். யார் பாதிப்பை ஏற்படுத்தினது, யார் பாதிப்புக்குள்ளானது என்று சொல்லி, யார் இங்கே துரோகி என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகவே ஜான் ஜெபராஜ், நீ பிறந்த நாள் கொண்டாடுவது கொண்டாம போவது உன் இஷ்டம். ஆனால் இந்த பிறந்த நாள் கூட உனக்கு ஒரு வாய்ப்பு. இந்த பிறந்த நாளிலாகிலும் நீ மனம் திரும்பு, அந்த கள்ளக்காதலை விட்டுவிடு. உன்னுடைய மனைவி பிள்ளைகளிடத்திலே போய் மன்னிப்பு கேட்டு அவர்களோடு சேர வாழைப்பார். அவர்கள் உன்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை, நீதான் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி கள்ளக்காதலியின் பின்பாக போய் கொண்டிருக்கிறாய். அவளுடைய அழகு எவ்வளவு நாட்கள் இருக்கும் என்று நினைக்கிறாய்? இன்னும் ஒரு வருடம் 2 வருடத்துக்குள்ளாக அவளும் குண்டாகி விடுவாள். அடுத்து அவளையும் வேண்டாம் என்று சொல்லி வேறொரு ஒல்லியான பெண்ணை தேடி போவாயா? தயவு செய்து மனம் திரும்பு.